நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே மழைக்கு ஓட்டு வீடு மேல் கூரை இடிந்து சேதம். அதிர்ஷ்டவசமாக மூன்று பேர் உயிர் தப்பினர். வருவாய்த்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே பச்சமலையான் கோட்டை கிராமத்திற்கு உட்பட்ட கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்தவர் விவசாய கூலி தொழிலாளி சோனைமுத்து. இவருக்கு சொந்தமான ஓட்டு வீட்டில் இவர், இவரது மனைவி கவிதா, இவர்களது ஒன்பது வயது பேத்தி ஆகிய மூன்று பேரும் படுத்திருந்தனர். இந்நிலையில் இப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக இவர்களது ஓட்டு வீடு மேல் கூரை திடீரென இடிந்து சமையல் அறையில் விழுந்தது. சமையல் அறையில் இருந்த கேஸ் சிலிண்டர் மற்றும் பாத்திரங்கள் மீது விழுந்ததால் சத்தம் கேட்டு எழுந்து அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அப்போது சமையல் அறையில் மேல் கூரை முழுமையாக சேதம் அடைந்துள்ளது. கூலித்தொழிலாளி சோனைமுத்து, இவரது மனைவி கவிதா மற்றும் ஒன்பது வயது பேத்தி ஆகியோர் வேறு ஒரு அறையில் படுத்து இருந்ததால் அவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து நிலக்கோட்டை வருவாய்த்துறையினர் மற்றும் பச்சமலையான்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் ராமமூர்த்தி ஆகியோர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளுக்காக ஆசிரியர் தினேஷ்குமார். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.